நிசாந்தி எப்படி இருக்கு? ஜாலியா இருக்கா? ஆ, நீ இனிமே அத்தை வீட்டுக்கு அக்கா வீட்டுக்கு வாரம் வாரம் வந்துருவியா? அக்கா வீட்டுக்கு அடி வெளுத்துருவேன். அக்காவை நீ உன் வீட்டுக்கு கூட்டு போறது இல்லையா? கூட்டிட்டு போறியா அக்காவை? இங்க பார்த்து சொல்லு, கூட்டிட்டு போறேன்னு சொல்லு. அக்காவை இன்னொன்னு மித்திரன் இருந்தானே, இனியனா? இனியனு ஏய், எங்க உட்காந்துருக்கான் பாரு.
அங்க போறேன்
வேணாம் வேணாம், போட்டு வேணாம், போதும் போதும் போதும். நம்ம இன்னொரு நாளைக்கு வருவோம், தீபாவளி எல்லாம் முடிஞ்சு வருவோம். அப்பா ரொம்ப அலையா இருக்கு தானே? நீங்க எப்படி அடிக்கடி வருவீங்களா? ஆ? அங்க வரைக்கும் போவீங்களா? நிஷா, நம்ம அடுத்த தடவை வரையில அங்க வரைக்கும் போவோம். ஆ?
மந்திரிப்பட்டியில இருக்காங்களாம்.
அந்த அங்க போவாங்களாம். அந்த கரை மாதிரி இருக்குல்ல, அது வரைக்கும் போவாங்களாம். அங்க போயிட்டு மானு முயல் நரி எல்லாம் இருக்கும், மயில் எல்லாம் இருக்குமா. ஹாப்பியா தர்ணீஸ்? தியா ஹாப்பியா? இப்ப அடுத்தது என்ன பண்ண போற? கடல்ல குளிக்க போற.